Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜொமேட்டோலேருந்து வந்திருக்கக்கூடிய டேரெக்டாக ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த இன்டர்ன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ண போகிறீங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அடிஷ்னலாக இன்கம் வேணும், பார்ட் டைமாக இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு வந்து இமீடியட்டாக அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான டேஸே கொடுத்துருக்குறாங்க. ஜொமேட்டோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி பிளாட்ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்த கம்பெனியில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் ஜாப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூகுள் ஷீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் போய்ட்டு நீங்கள் சிம்பிளான முறையில் உங்கள் ஃபோன் மூலியமாகவே இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறவும் முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஜொமேட்டோ. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜொமேட்டோங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கும் ஃபுட் டெலிவரியாக இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட். ஓகேங்களா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட எந்த ஒரு ஹோட்டல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக வந்து கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி மட்டும்தான் பண்ணுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா Work From Home Intership வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டைஃபண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஹை சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். நீங்கள் 2021 வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படித்து முடிச்சுட்டு வெளியில் வர்றீங்க அப்படின்னா இந்த ஜாப் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டெமோவோடு நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கான Apply Link வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை அந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கிளிக் பண்ணி உள்ளே என்ட்ரி ஆகுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Zomato Intership அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன ஒர்க் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீம் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது கஸ்டமருக்கு வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஓனர் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மூணு விஷயம் தான் நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பண்ண போகிறீங்க. வாரத்தில் 5 நாள் மட்டும்தான் வேலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா principle thinking, excellent communication skill உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக லேப்டாப் வந்து ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேபிளான ஒரு WiFi connection with internet connection இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். டூரேஷன் ஆஃப் the இன்டர்ன்ஷிப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு லிமிட்டடான டைம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதியிலேருந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் 2022 மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜாப்பை நீங்கள் வந்து இன்டர்ன்ஷிப்பாக வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பு பெர்மனெண்ட் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக நாங்கள் வந்து ஆக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து 2021 காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 2021 பாஸ்ட் அவுட் ஆகிருக்கணும். அப்படி ஆனக்கூடிய பீப்புள் மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப சுலபமாக அப்ளை பண்ணலாம். கூகுள் ஷீட் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி கேட்குறாங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய காலேஜ், எந்த காலேஜில் இப்போ கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த காலேஜ் வந்து கேட்பாங்க. இந்த இடத்துல you are currently purchasing, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா MBA நீங்கள் வந்து படிச்சிங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய செலக்ட் லாங்குவேஜ், நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ் லாங்குவேஜை மட்டுமே வச்சு நீங்கள் இதில் வந்து ஒர்க் வந்து பண்ண முடியும். இந்த இடத்துல தமிழும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ் மட்டும் டிக் பண்ணாலும் ஓகே தான். இல்லை உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷும் டிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கரண்ட்டாக லொக்கேஷன், எந்த லொக்கேஷன்லேருந்து கரண்ட்டாக இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய சிவி மீன்ஸ் உங்களோட ரெஸ்யூம். நீங்கள் உங்களோட ரெஸ்யூமை வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் டிரைவில் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அந்த ரெஸ்யூமை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஷேர் லிங்கை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வியூ பண்ணி இந்த ஹெச்ஆர் வந்து பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வீடியோ. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கு, ஏதாச்சும் ஒரு இண்டஸ்ட்ரியை பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் வீடியோவாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பாக இருக்கிறதுனால ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபியை பற்றி, இல்லை ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்டை பற்றி, இல்லை ஜொமேட்டோ பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் வீடியோவாக எடுத்து நல்லா ப்ரொஃபஷனலாக ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கோட் ஷூட் போட்டு டை கட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் வீடியோவாக எடுத்து இதில் வந்து கூகுள் டிரைவில் வந்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கான லிங்க்கை காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே இருக்கிறதுனால இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இமீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சூட் ஆகலை, எனக்கு இது வந்து செட் ஆகலை, நான் வந்து தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு income opportunity, work from home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.